அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, செம்மொழி நம்பி டிவியை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இதுவரை செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நாங்கள் போடுகின்ற பதிவெல்லாம் உங்களுக்கு நேரடியாக வரும். அருமை நேயர்களே, நேற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு பவள விழா என்று ஒரு விழா நடத்தப்பட்டது. அந்த விழாவுடன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழாவும் சேர்த்து நடத்தப்பட்டது. 1985ஆம் ஆண்டு கலைஞர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த முப்பெரும் விழா இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழா நேற்று நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி 75 ஆண்டுகள் ஆகிவிட்டதா என்ற மலைப்பு பலருக்கு. ஆனால் அருமைக்குரிய நண்பர்களே, ஒரு மாநிலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் எதுவும் 75 ஆண்டு காலம் நிலைத்து நீடித்து நின்றது கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ சோதனைகளை தாங்கி இன்றைக்கும் அந்த கருப்பு சிவப்பு கொடியுடன் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதே உதயசூரியன் சின்னத்துடன் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட கொடியும் சின்னமும் இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைக்காக, அதனுடைய கோட்பாடுக்காக, அந்த குடும்ப பாசத்திற்காக, பிணைப்புக்காக அந்த இயக்கம் இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று கனவு கண்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், மத்திய அரசிலே ஒரு காலத்திலே ஆள பிறந்தவர்கள் கூட இந்த இயக்கத்தின் மீது கணை தொடுத்தார்கள். இன்றும் கணை தொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளுகின்ற கேடயமாக, அதையெல்லாம் தட்டி விடுகின்ற ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு நிரம்ப இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ பிளவுகளை பார்த்தது. ஆனால் அத்தனை பிளவுகளிலும் திமுக கொடியும் திமுக சின்னமான உதயசூரியனையும் யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. அப்பொழுது பிறகு அண்ணா இருந்த காலத்திலே 1962ஆம் ஆண்டு EVK Sampath திமுகவை உடைத்தார். அன்றைக்கு காங்கிரசுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு. ஆனால் அவர் உடைத்தாரே தவிர தொண்டர்கள் யாரும் அவருடன் செல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் அண்ணா தலைமையிலே ஓங்கி வளர்ந்தது. அதற்கு பின்னால் தான் இந்த இயக்கம் இன்னும் தீவிரமாகவும் வேரூன்றியும் வளர்ந்தது என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணாவின் தலைமைக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாடு கட்டுப்பட்டிருந்தது. அவருடைய பேச்சாற்றலை கேட்கின்ற பொழுது மகுடிக்கு மயங்கிய நாகம் போல இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவர் சொல்லுக்கு மயங்கி இருந்தார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சாற்றலிலே இயக்கத்தை வளர்த்தார், கொள்கையை வளர்த்தார். அண்ணா அவர்கள் அந்த காலத்திலே சாதாரண மக்கள் படுகின்ற துயரங்களை போக்க வேண்டும், பெரியாரின் கொள்கைகள், திராவிட இயக்கத்தின் கொள்கைகள், அந்த கொள்கையெல்லாம் நாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொன்னால் நம்மிடம் அரசு வேண்டும், ஆட்சி இருந்தால்தான் நாம் கொள்கைகளை நிறைவேற்ற முடியும் என்று அண்ணா அவர்கள் சிந்தித்ததின் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. தந்தை பெரியாரை பொறுத்தவரை திக அது சமுதாய சீர்திருத்த இயக்கமாகத்தான் இருந்ததை தவிர அது ஒரு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் பெரியாருக்கு கிஞ்சிற்றும் கிடையாது, துளி அளவு கூட கிடையாது. ஆனால் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலிலே செய்தது என்ன தெரியுமா? ஒரு காலத்திலே மத்தியிலே அண்ணா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். தமிழ்நாடு என்று பெயர்க்க வைக்க வேண்டும், சென்னை மாகாணத்தை நீக்கிவிட்டு என்று அவர் அங்கே தீர்மானம் கொண்டு வந்தார். அப்ப கேலிகள் பேசினார்கள், கிண்டல்கள் பேசினார்கள், அதை தள்ளுபடி செய்தார்கள். அதை பற்றி அண்ணா கவலைப்படவில்லை. என்னுடைய கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன், அது என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறும் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதலிலே வைத்த பெயர் சென்னை மாகாணம் என்பதை மாற்றிவிட்டு இந்த செந்தமிழ் நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதற்கு பிறகு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி போடுவேன் என்று அன்றைக்கு தேர்தலிலே வாக்குறுதி கொடுத்தார். அன்றைக்கு தேர்தலிலே அரிசி பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. மக்களுக்கு சாப்பிடுவதற்கு அரிசி கிடைக்கவில்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலை, ரேஷனிலே சென்று அரிசி வாங்கினால் கூட மிகவும் குறைவாகத்தான் இருக்கும், அதிலே கூட புழு நிண்டிக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் அண்ணா அவர்கள் தன்னுடைய சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்பதைப் போல ரூபாய்க்கு படியரிசி போட வேண்டும் என்று முயற்சி செய்தார். அப்பொழுது அதிகாரிகளை கூப்பிட்டு பேசுகிறார். இது நடக்காத காரியம், முடியாது என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அண்ணா சொன்னார், முடியாது என்று சொல்லாதே, அதை முடிப்பதற்கான வழியை செய் என்று சொல்கிறார். அதற்கு பிறகுதான் லாட்டரி சீட்டு, தமிழ்நாடு அரசின் லாட்டரி சீட்டு கொண்டு வரப்படுகிறது. அதிலே வர வருமானத்தை வைத்து ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி போட்டார். அப்பொழுது அவ்வளவுதான் முடிந்தது. கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கு மட்டும் இருக்கின்ற ரேஷன் கடைகளிலே ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி என்று அன்றைக்கு அண்ணா போட்டார். அதனுடைய விளைவு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக மக்கள் மத்தியிலே வேரூன்றி பறந்து விட்டது. அது மட்டும் கிடையாது, அரிசி பஞ்சமே போக்கப்பட்டது. நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் அண்ணாவால் நடத்தப்பட்டதுதான் அந்த உணவு புரட்சி போராட்டம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் எவ்வளவோ செயல் திட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவருக்கு காளான் அவரை உயிரை பறித்துக் கொண்டு சென்று விட்டான். அதனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சீக்கிரமாக 1969 67 ஆட்சிக்கு வந்தோம். 69 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார்கள். அதனால் அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அண்ணா கண்டது, பெரியார் சொன்னது எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். சென்னைக்கு மதராஸ் என்று பெயர், அந்த மதராஸை மாற்றி சென்னை என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர். அது மட்டுமா, ஏழை எளியவர்களுக்கு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். அது மட்டுமா, அருமைக்குரிய சகோதரர்களே, மனிதனை மனிதனை இழுக்கின்ற கேவலம் வேண்டாம் என்று கை ரிக்ஷா ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தார். ஏழை பாழைகள் சாக்கடை ஓரம் குடிகொண்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் நாம் மாளிகையிலே குடியமர்த்த வேண்டும் என்று அவர் குடிசை மாற்று வாரிய திட்டத்தை கொண்டு வந்து அந்த குடிசைகளெல்லாம் அகற்றி மாளிகை வீடு கட்டி தந்தார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை கலைஞர் அவர்கள் செய்தார்கள். அதற்கு பிறகு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார். அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் கொரோனா தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தது. அந்த கொரோனாவை எதிர்த்து அவர் போராடி மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தார். கொரோனாவை கண்டு பயப்படாமல் ஒரு ஒரு மருத்துவமனைக்கும் சென்று நேரடியாக அந்த கொரோனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவம் செய்யப்படுகிறது, எப்படி செய்யப்படுகிறது என்பதை பார்த்து அவர்களுக்கெல்லாம் தீவிர கண்காணிப்பிலே மருத்துவம் செய்து நம்முடைய முதல்வர் அவர்களுடைய தியாகத்தை அங்கே நாம் மறந்துவிட முடியாது. தன் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் அந்த வார்டு உள்ளே நுழைந்து, கொரோனா வார்டு உள்ளே நுழைந்து அவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்தவர்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதற்கு பின்னாலே மகளிருக்கு இலவசமாக பஸ், அதிலே அவர்கள் எங்கு வேண்டாலும் ஏறிக்கொள்ளலாம், எங்கு வேண்டாமலும் இறக்கிக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு அவர்களுக்கு பேருந்துகளிலே இலவச பயணத்திற்கு ஏற்பாடு செய்து இன்றைக்கும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் மகளிர்கள். அதற்கு பிறகு மகளிர் உரிமை தொகை என்று 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய் என்று மகளிருக்கு இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமா, ஏழை சிறுவர்கள், பள்ளி சிறார்களுக்கு காலை உணவு திட்டம், அது மட்டுமா, புதுமை பெண்கள் திட்டம் என்று படிக்கின்ற பெண்களுக்கெல்லாம் அவர் இன்றைக்கு 1000 ரூபாய், அந்த படிக்கின்ற உயர் படிப்பு படிக்கின்ற பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கிறார். அதே போல் நான் முதல்வன் திட்டம், அந்த திட்டத்திலே இன்றைக்கு மாணவர்கள் பல அரிய தகவல்களை எல்லாம் பெற்று இன்றைக்கு சிறப்புடன் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அருமையான ஒரு இயக்கம் 75 ஆண்டு காலம் இந்த நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே மிக பெரும் தலைவர்கள் இருந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றியதின் விளைவாகத்தான் இந்த இயக்கம் அழியாமல் இருக்கிறது. EVK சம்பத்துக்கு பிறகு எம்ஜிஆர் வந்து அசைச்சு பார்த்தார், அசையவில்லை. அதற்கு பிறகு வைகோ வந்தார், அசைத்து பார்த்தார், அசையவில்லை. இப்படி எத்தனையோ கண்டங்களை தப்பிதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு 75வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த கொடி துவக்கப்பட்டது கருப்பு சிவப்பிலே. இந்த கொடிக்கு இந்த கழகத்திற்கு வழங்கப்பட்டது உதயசூரிய சின்னம். இதுவரை இந்த சின்னம் 75 ஆண்டுகளாக மாறவில்லை என்று சொன்னால் இது வரலாறு. இந்த வரலாற்றை யாராலும் திருப்பி பார்க்க முடியாது. இந்த வரலாற்றை புரட்டி போட முடியாது. இன்னும் 75 ஆண்டு காலம் அல்ல, 100 ஆண்டு காலம், 200 ஆண்டு காலம், 500 ஆண்டு காலம், 1000 ஆண்டுகள் இந்த இயக்கம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லி, அருமைக்குரிய நண்பர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கும் நம்முடைய தலைவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த இயக்கமும் ஏழைகளுக்கு பின்னால் தான், பிற்பட்டவர்களுக்கு பின்னால் தான், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பின்னால் தான் இந்த இயக்கம் என்றைக்கும் இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருமைக்குரிய நண்பர்களே, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.